ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் simple and tasty idlyupma. இந்த இட்லி உப்புமானாலே ஞாபகத்துக்கு வர்றது சூரியவம்சம் மூவி, அதில் ஆக்ட் பண்ண தேவயானி. ரொம்ப ஃபேமஸான இந்த இட்லி உப்புமா வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. கால் முடி தேங்காய் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வேக வச்ச இட்லி ஒரு ஆறுலேருந்து ஏழு இட்லி இருக்கும். இதை நல்லா உதுத்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்த கால் முடி தேங்காவுக்கு பத்து இட்லி கூட சேர்க்கலாம். ஒரு ஏழு இட்லிக்கு சேர்த்திங்கன்னா நல்லா இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். பத்து இட்லிக்கு சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே எடுக்க போகிறீங்க இட்லி அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க தேங்காவை. இப்போ இட்லியை நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு எடுத்துக்கோங்க. இட்லி கூட இந்த தேங்காய் துருவலை சேர்த்து நம்ம தாளித்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லியை நல்லா உதுத்து விட்டுக்கிட்டு இப்போ இது கூட அந்த கோர்ஸாக அரைச்ச அந்த தேங்காய் பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தாளித்து இட்லி தனியாகவும் இந்த தேங்காய் துருவல் தனியாகவும் சேர்த்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா சரியாக மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி இட்லி கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா அந்த தேங்காய் துருவல் சேர்ந்துடும். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு கடாய் சூடு பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க நெய்யிலே தாளிக்கணும்னாலும் தாளிக்கலாம். இப்போ கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு தான் உளுந்து கொஞ்சமாக, கடலைப்பருப்பு கொஞ்சமாக இதை சேர்த்து நல்லா பொன்னரமாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சிவந்ததும் இது கூட நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு இனுக்கு போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு எண்ணெயில் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மஞ்சத்தூள் விருப்பப்பட்டீங்கன்னா ஆட் பண்ணலாம். நான் மஞ்சத்தூள் சேர்க்காம தான் இன்றைக்கி இட்லி உப்புமா செய்ய போகிறேன். வெங்காயத்தை ஒரு பாதி அளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் உதுத்து வச்ச இட்லி இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இட்லி மாவுலேயே நம்ம உப்பு போட்டு இட்லியை வேக வச்சதுனால நான் சுத்தமாக உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சால் உப்பு சேருங்க, அப்படின்லாம் தேவையே இல்லை. இட்லியில் இருக்கிற உப்பு சுவையே போதுமானது. இப்போ தேங்காய் இந்த இட்லி எல்லாமே நல்லா சூடேறணும். சூடேறினாலே போதும். ரொம்ப நேரம்லாம் மிக்ஸ் பண்ண வேணாம், காஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்க அப்படின்னா ஒரு சுவையான இட்லி உப்புமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.